அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். காதலே என் சுவாசமாய், அத்தியாயம் ஒன்பது. அர்ச்சனா பாட்டு சொல்லிக் கொடுப்பது மெதுவாய் அந்த தெருவே பரவ, நிறைய குழந்தைகள் சேர, ஹால் பத்தாமல் போக தோட்டத்தில் உள்ள மாமரத்தடியில் சொல்லிக் கொடுத்தாள். காலையில் பாதி பேருக்கும் மாலையில் பாதி பேருக்கும் சொல்லிக் கொடுத்தாள். கௌசல்யா குட்டி எல்லோரையும் சிரித்து மயக்கியதில் ஐந்து குடித்தன வீடுகளிலும் மாறி மாறி தூக்கி போய் கொஞ்சினர். குறைந்த கட்டணம் வாங்கினாலும் அவர்கள் வாழ்வதற்கு தேவையான பணம் கிடைத்தது. அன்பு அலைந்து திரிந்து கஷ்டப்பட்டதற்கு பலனாய் டாப்பில் இருக்கும் டைரக்டர் பாலசேகரனிடம் வேலை கிடைத்தது. அன்புவின் அபரிமிதமான திறமையாலும் அறிவாலும் ஒழுக்கத்தாலும் அடக்கத்தாலும் டைரக்டர் பாலசேகரன் மனதில் உயர்ந்து தனி இடம் பிடித்தான். அன்பு இல்லாமல் பாலசேகரனால் தனித்து இயங்க முடியாது என்ற நிலைக்கு வந்துவிட சம்பளத்தை கூட்டி கொடுக்க, இங்கே அர்ச்சனா தன் ஃபீஸை மேலும் குறைத்து தெருமக்களின் மனதில் தன் மதிப்பால் உயர்ந்தாள். அவள் நல்ல மனதை புகழ்ந்தனர். இது ஒரு பத்திரிகையின் நிருபருக்கு தெரிந்து பேட்டி எடுக்க வந்துவிட அர்ச்சனா புன்னகைத்து மறுத்து விட்டாள். அன்புவை முதல் அசிஸ்டண்டாய் போட்டு எடுத்த படம் சக்கை போடு போட்டு வெற்றி நடை போட, அதற்கு அடுத்த படத்தை கஷ்டமான சீன்களுக்கு மட்டும் டைரக்ஷன் செய்து மீதியை அன்புவிடம் விட்டுவிட்டார். அவன் கருத்துக்களையும் திருத்தங்களையும் செவிமடுத்து ஏற்க அந்த படமும் சினி ஃபீல்டில் பரபரப்பாய் பேசப்பட்டு நூறு நாள் தாண்டி ஓட பாலசேகரன் மனதில் உயரே உயரே போனான் அன்பு. அடுத்ததாய் இன்னும் சம்பளத்தை கூட்டி கொடுத்தார். அப்போது அன்பு அர்ச்சனாவிடம் சொன்னான், அர்ச்சனா, நான் இப்போ நல்லா சம்பாதிக்கிறேன். நீ உன் பாட்டு சொல்லிக் கொடுக்கும் தொழிலில் ஃபீஸ் வாங்குவதை அடியோடு நிறுத்திடு. சேவைக்காய் உன் மன நிம்மதிக்காய் மட்டும் இனி பாட்டு சொல்லிக் கொடு அர்ச்சனா. காசு பணம் சொத்து தானம் பண்றதை விட படிப்பை கலையை தானம் பண்றது ரொம்பவே சிறந்தது. பாட்டோடு குழந்தைகளுக்கு நீ கற்ற ஆங்கில இலக்கணத்தையும் இலக்கியத்தையும் சொல்லிக் கொடேன், உனக்கும் புண்ணியம் உண்டாகும் என்று அன்பு சொல்ல, இந்த நாளை தான் நானும் எதிர்பார்த்தேன் அன்பு என்று அர்ச்சனா கூறி மகிழ்ந்தாள். நல்லதா வேற வீடு பார்க்கலாமா என்று அன்பு கேட்டான். வேணாங்க, இது ராசியான வீடு. எல்லோராலும் துரத்தி அடிக்கப்பட்ட நம்மை அணைச்சிட்ட தாய் வீடு இது. சொந்தமா வீடு கட்டித்தான் இங்கே இருந்து போகணும். அன்பு நெகிழ்ந்து விட்டான் அவள் பேச்சில். பாலசேகரன் சார்கிட்ட சொல்லி குழந்தையை நல்ல ஸ்கூல்ல சேர்க்கணும். குழந்தையோட தகப்பன் நான். ஏன் இன்சியல் வச்சுக்கலாம். தாய்ங்கிற இடத்துல உன் பேர் போடலாமா அர்ச்சனா? உன் மகளா ஏத்துக்கிட்டாயா? என் சந்தோஷம் துக்கம் என் உலகம் எல்லாமே இந்த கௌசல்யா தான் அன்பு. என் வயித்துல பிறக்கலேனாலும் என் மார்பில பால் குடிச்சு வளரலேனாலும் என் மகள் இவள்தான். என் பெயரை தாய்ங்கிற இடத்துல போட்டுக்கலாம். ஆனால் தகப்பன்னு உங்க பேரை போடுவதால் நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனை வரலாம் அன்பு என்று கனிவாய் அர்ச்சனா சொல்ல, எப்போ அவசரமாய் கேட்டான். உங்க கல்யாணத்தின் போது நான் கல்யாணமே பண்ணிக்க போறதில்ல அர்ச்சனா, அன்பு அவசரமாய் சொன்னான். அப்படி சொல்லாதீங்க அன்பு, உங்களுக்காக ஏங்கிக்கிட்டு ஒரு உள்ளம் கிராமத்துல வாழ்ந்துட்டு இருக்கு. லதாவை சொல்றீங்களா? அவள் என்னோடு வளர்ந்த பெண், என் தங்கை போல. என்னை நினைக்காதேன்னு எத்தனையோ முறை அறிவுறுத்தி இருக்கேன். என் போதனை ஏற விடாமல் என் தாய்க்காரி அவ மனசை கெடுத்து வச்சிருக்கா. ஒரு வாட்டி ஊருக்கு போயிட்டு வரவா? லதாவுக்கு வேற மாப்பிள்ளை பார்க்க சொல்லணும். அப்படியே என் தாய்க்காரி, அக்கா, மாமா, லதாவை எல்லாம் பார்க்கணும்னு ஏக்கமா இருக்கு. என்னங்க அன்பு, என்னங்க இது? இதுக்கு போய் என்கிட்ட அனுமதி கேட்டுட்டு முதல்ல லீவு போட்டுட்டு போங்க அன்பு, சட்டென்று சொன்னாள் அர்ச்சனா. நீயும் வாயேன் அர்ச்சனா, உங்க வீட்டையும் பார்த்துட்டு வரலாம். தங்கச்சிக்கு கல்யாணமாகி கௌதமோட நல்லா வாழ்றாளாம், குழந்தை கூட இருக்கான். அப்பாவுக்கு போஸ்டல் இன்ஸ்பெக்டரா பதவி உயர்வு கிடைச்சு வடக்க வெளி மாநிலத்துக்கு போயிட்டாங்களாம். நிஜமாவா? எப்படி எப்படி தெரியும்? அன்பு ஆச்சரியப்பட, கள்ளக்குறிச்சி பையன் இங்கே வேலை பார்க்கிறான், அவனை சமீபமா கண்டேன், சொன்னான். என்கிட்ட சொல்லலையே என்று அன்பு குறைபட, முக்கியமான விஷயம்னா சொல்லியிருப்பேன். உனக்கு எது முக்கியமான விஷயம்? நீங்க டைரக்டரா உயரணும், நல்லா பேரும் புகழும் பெறணும், நல்ல பெண்ணை மணக்கணும், அவளோட சந்தோஷமா வாழணும், அவளுக்கு வரிசையா பிறக்க போற பிள்ளைகளுக்கு பிள்ளை பேரு பார்க்கணும், அதுங்க அசிங்கம் பண்ணின துணியை துவைக்கணும், உங்க வீட்டு சமையல்காரியா இருக்கணும். என்னால் இப்படியெல்லாம் தானே நன்றி கடனை அடைக்க முடியும்? மறுபிறவின்னு ஒன்று இருந்தா நான் உங்க வீட்டை காவல் காக்கும் நாயாவோ அல்லது ஒரு மாடாவோ பிறந்து இறந்து அந்த தோல்ல செருப்பா மாறி உங்க காலில் தேயணும் அன்பு. அர்ச்சனா அழ, என்ன அர்ச்சனா நீ இப்படியெல்லாம் பேசினால் எனக்கும் உன்மேல் கோபம் வருது. அன்புவின் கண்களிலும் கண்ணீர் துளிர்த்தது. பொய்யில்ல அன்பு, என் நினைப்பெல்லாம் இதுதான். சரி அதை விடுங்க, லதா வேணாம்னா வேற நல்ல பொண்ணா பார்க்கவா? மெதுவாய் கேட்க, கல்யாணம் பற்றி பேசாதே அர்ச்சனா, பிடிக்கல, ப்ளீஸ் என்று கெஞ்ச, எப்போ கல்யாணம் பற்றி பேசலாம் ம் என்று வேகமாய் கேட்க, அன்பு பதில் சொல்லாமல் சட்டையை மாட்டிக்கொண்டு அன்னை காளிகாம்பாளிடம் போனான். எனக்கு பிடிச்ச பெண்ணே, நான் நேசிக்கும் பெண்ணே, என் மனதில் குடிகொண்ட பெண்ணே, கல்யாணம் பண்ணிக்க வற்புறுத்துறாளே தாயி, அவளுக்கு என்னை எப்படி புரிய வைப்பேன்? அன்னையே எனக்கு உதவேன். சாஷ்டாங்கமாய் விழுந்து வணங்கினான் அன்பு. என்னை அர்ச்சனா மணக்க வேண்டாம், இது போல எப்போதும் என் அருகில் இருந்தால் போதும். கோவிலிலிருந்து ரொம்ப நேரம் கழித்து வீடு திரும்பினான். அர்ச்சனா, பத்திரமா இருந்துக்குவியா? உன்னையும் குழந்தையையும் விட்டுட்டு போக மனசு வரல. திவ்யாவை துணைக்கு அழைச்சு படுத்துக்கோ, நான் போன உடனே திரும்புறேன். உங்க துணை இன்னும் எத்தனை நாளைக்கு அன்பு? உங்களுக்கு கல்யாணம் ஆகும் வரை. நல்லவளாய் வந்தால் உங்க வீட்டு வேலைக்காரியாய் வாழலாம், இல்லைனால் ரெண்டு பேரும் தனிச்சுதானே வாழணும்.
அர்ச்சனாவிடம் தன் காதலை போட்டு உடைக்கலாமா என்று இது போல சமயத்தில் எண்ணம் வரும். ஆக என் மேலுள்ள காதலால் தான் துணையா இருக்கீங்களா, நான் உங்களுக்கு கிடைப்பேன் என்ற ஆசையில் தான் உதவி காக்குறீங்களா என்று தப்பாய் கேட்டுவிட்டால் என்ன செய்வது என்ற பயம் அன்புக்கு இருந்தது. அவளிடம் எதையுமே எதிர்பார்க்காமல் உதவி செய்கிறேன் என்றால் நம்பினால் நல்லது, இல்லையானால் அசிங்கம்தானே. இறந்து போன கணேசிடம் எப்படி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அர்ச்சனா காதல் கொண்டுள்ளாளோ அதே போலவே அன்புவும் அவளிடம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் காதலிக்கிறான். அவன் காதலிக்கும் தேவதை எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்காமல் சந்தோஷமாய் இருந்தாலே அவனுக்கு சந்தோஷம். உலகத்திலே மிக கொடுமையானதுதான் காதலித்த காதலிக்கும் பெண் கஷ்டப்படுவதை கண்ணுறுவதுதான். அந்த கஷ்டத்தை கடவுள் அன்புவுக்கு கொடுத்து விட்டான். கடவுள் அவனுக்கு எத்தனை பேரையும் புகழையும் கொடுத்தாலும் சந்தோஷிக்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. ஊரில் தாய் சாரதா ஓடி வந்து கட்டி அணைத்து அழுதாள். அக்கா லதா இருவரும் கட்டி அழ அவனும் அழுதான். நான் உன்னை திட்டினது தப்புதான் அன்பு, என்னை மன்னிச்சுக்கடா. இந்த தாய்க்காரி கோபத்துல சொன்னதை பெருசா எடுத்துட்டு தவிக்க விட்டுட்டு போயிட்டியே மகனே. சாமி, என் தங்கமே, திரும்பி வந்துடு. தெய்வமே தெய்வமே, உன்னை பிரிஞ்சு இருக்க முடியலையே அம்மா வீறிட்டு அழ. லதா உங்களுக்காக காத்துட்டு இருக்கா மாப்பிள்ள மாமா சொல்ல, இல்ல மாமா, என்னை விட நல்ல மாப்பிள்ளை அவளுக்கு கிடைப்பான். சொன்னா இனியும் புரிஞ்சு நடங்க. என் சொத்துல பாதி அவளுக்குத்தான். லதா தலையில் அடித்து கொண்டு அழுதாள். தம்பி தம்பி, அந்த பொண்ணும் குழந்தையும் சௌக்கியமா? அக்கா கேட்க ம் என்றான். என் கண்ணு, உனக்கு அந்த புள்ளையே புடிச்சா கூட மறுதாலி கட்டி கூட்டிட்டு வந்துடேன். அந்த பொண்ணை மருமகளா ஏத்துக்கிறேன் சாமி. அந்த குழந்தை என் பேத்தி. உன் தாய்க்காரி பழைய மாதிரி இல்ல, உன்னை பிரிஞ்சதும் மாறிட்டேங்கன்னு. ஒரு விதவை பொண்ணுக்கு வாழ்வு கொடுத்த மாதிரியும் இருக்கும் அம்மா சொல்ல திகைத்தான். பின் சொன்னான், அது அவ்வளவு சுலபம் இல்லம்மா. நம்ம கணேஷ் அவ மனசுல வாழ்ந்துட்டு இருக்கான். நான் கட்டிக்கிறேன்னு கேட்டாலும் ஒத்துக்க மாட்டா. அப்போ உனக்கு ஒரு வாழ்க்கை. அவ மனசு மாறும்னு நம்புறேம்மா. மனசு மாறும்போது என் விருப்பம் சொல்லலாம்னு இருக்கேன். நீ அந்த பொண்ணை விரும்புறியா தம்பி? ஆமாக்கா. உன் விருப்பத்தை நாள் கடத்தாம சொல்லிடு. ஒரே வீட்டுல வாழ்றீங்க, உன் மேல் விருப்பம் கூட இருக்கலாம். பொட்ட புள்ள மனசுல உள்ளதை சொல்லக்கூட தயங்கலாம் இல்லையா? அதுக்குன்னு நேரம் வரட்டும்க்கா. நீயா ஏற்படுத்தேன் முயற்சி செய்றேக்கா. கொஞ்ச நாள் இருந்துட்டு போயே. குழந்தையையும் அர்ச்சனாவையும் அங்கே விட்டுட்டு நான் மட்டும் எப்படி இருப்பேன்? இப்பவே அவங்க நினப்புல தவிச்சு போறேன். அந்த பொண்ணையும் கூட்டிட்டு வந்துடே சாமி. அப்படியெல்லாம் ஈஸியா வர முடியாதுமா. நான் இப்போ ஒரு டைரக்டர் கிட்ட வேலை பார்க்குறேன். சீக்கிரமே சொந்தமா படம் டைரக்ட் பண்ணுவேன். என் லட்சியம் நிறைவேறி கொஞ்சமா சாதிச்சுட்டு அப்புறமா வர்றேன். என் கடைசி நாள்ல என் தொழில் விவசாயம்தான். அப்படி சொன்ன மகனை பெருமையாய் பார்த்தாள் சாரதா.
குழந்தை கான்வென்ட்டிற்கு சென்றாள். சொல்லிக் கொடுப்பதை நன்கு பயின்றாள். கௌசல்யா சுறுசுறுப்பின் இருப்பிடமாய் திகழ்ந்தாள். கௌசல்யாவிற்கு விவரம் தெரிய ஆரம்பிக்க அவளிடம் அன்புவும் அர்ச்சனாவும் மாட்டிக்கொண்டு விழித்தனர். அன்பு குழந்தையை கட்டி முத்தமிட்டாள். அப்பா, அம்மாவுக்கு முத்தம். அம்மாவை நீங்க ஏமாத்துறீங்க, அம்மா பாவம் இல்லையா? அம்மாவையும் கட்டி முத்தமிடுங்க என்று அடம் பிடிப்பாள். அன்பு சிரித்து மழுப்பி சமாளிப்பான். அம்மா பெரியவங்க, பெரியவளை கட்டி முத்தமிடக்கூடாது, அது அசிங்கம். சின்ன குழந்தைகளுக்குத்தான் முத்தம் கொடுக்கணும் குட்டி. அர்ச்சனா அவளுக்கு சோறு ஊட்டினாள். அம்மா, அப்பாவுக்கும் ஊட்டி விடுங்க. அப்பா நாள் முழுக்க கஷ்டப்பட்டுட்டு வாரார் இல்லையா, அவரும் பாவம் தானே, அவரையும் மடியில போட்டு சோறு ஊட்டி விடுங்க. அப்போது அர்ச்சனா முகம் கருப்பாள். அன்பு முகம் சிவப்பான். அப்பா, நீங்க எங்களை ரெண்டு பேரையும் விட்டுட்டு ஏன் தனியா போய் படுத்துக்கிறீங்க? என்னோடவும் அம்மாவோடவும் படுங்க, எனக்கு பயமா இருக்கு. எனக்கு இந்த புறம் அம்மா, அந்த புறம் நீங்க. உங்க மேல ஒரு கால், அம்மா மேல ஒரு கால் போட்டுட்டு படுத்தாதான் நல்லா இருக்கும். பேயெல்லாம் வந்து பிடிக்காது. ப்ளீஸ் டாடி என்று கெஞ்சினால் கௌசல்யா தூங்கும் வரை படுத்திருப்பான். பின்னர் எழுந்து தனி அறையில் போய் படுத்துக் கொள்வான். சில நாட்களில் அசதியில் அன்பு தூங்கிவிட்டால் அர்ச்சனாவும் அப்படியே விட்டுவிட்டாள். அவனால் சின்ன தீங்கு கூட ஏற்படாது என்று தெரியும் அர்ச்சனாவுக்கு. அப்பா, நான் கொஞ்ச நேரம் உங்க நெஞ்சில இருந்து இறங்கிக்கிறேன். அம்மாவும் தூக்கம் வராமல் கஷ்டப்படுறாங்க. அவங்களை தூக்கி உங்க நெஞ்சு மேல படுக்க வைத்து தட்டுங்கப்பா, தூங்கட்டும் என்று சில நாட்களில் சொல்லுவாள் கௌசல்யா. அம்மா பெரியவள், அவளை எப்படி தாங்குவேன், டாடி செத்துற மாட்டேனா என்று அன்பு சொன்னால் கௌசல்யா கப்சிப் என்று ஆகிவிடுவாள். அம்மாவையும் உங்க முதுகில் உட்கார வச்சு யானை விளையாட்டு விளையாடுங்கப்பா, ப்ளீஸ்பா. அழகு முகம் சுருக்கி கேட்டால் என்ன பதில் சொல்லலாம் என்று இருவருமே யோசிப்பார்கள். ஒரு நாள் திவ்யா வந்து சொன்னாள், அக்கா, அன்பு மாமாவை பார்க்கும்போது ஆசை ஆசையா வருது. அவர் நல்ல குணத்தை பார்க்கும்போது ரெண்டாவதா கட்டிக்கிட்டா என்னன்னு தோணுதுக்கா. மாமா என்னை அந்த அளவு குணத்தாலும் அழகாலும் அமைதியாலும் ஆண்மையாலும் மயக்கிறார். அர்ச்சனா அதிசயப்பட்டு, விளையாட்டுக்கு தானே இப்படி சொல்ற என்றாள். நெஜம்மா, நீங்க சம்மதிச்சா ரெண்டாவதா கட்டிக்க ரெடி சிரித்தபடி கூற, திவ்யாவிடம் உண்மையை சொன்னால் என்ன? திவ்யா போன்ற நல்ல பெண் அன்புவின் மனைவியாய் வாய்த்தால் அன்பு வாழ்க்கை எவ்வளவு இனிமையாய் இருக்கும். யோசித்த அர்ச்சனா அவளை உட்கார வைத்து மெதுவாய் உண்மையை சொல்ல திவ்யாவிற்கு அதிர்ச்சியோடு ஆனந்தமும் கூட. பின்கட்டு தோட்டத்தில் மாமரத்துக்கு அடியில் உட்கார்ந்து பேச முடியாமல் திவ்யா தவித்தாள். பின் படபடப்பாய் பேசினாள். அக்கா அக்கா நீங்களும் மாமாவும் தெய்வம்கா. பார்த்த உடனே படுக்கைக்கு கூப்பிடுற சில ஆண்கள் மத்தியில் மாமா தெய்வம்கா. நிஜமாவா? நிஜம்தானா நீங்க சொன்னது? கதை போல இருக்கே. கல்யாணமே ஆகாத ஆணும் விதவையான நீங்களும் கூட இப்படி விரசமே இல்லாத வாழ்க்கை வாழ முடியுமா? இப்படி ஒரு நல்ல மனிதனின் நிழலில் வாழ்வதே பெரும் பேருக்கா.
மாமாவை கேளுங்க, நான் ரெடி. என் அப்பா அம்மா ஒத்துக்கலேனாலும் அவர் ரெடினா எதிர்த்து அவரை மணக்க சம்மதம்க்கா. ஆனால் மாமா சம்மதிப்பாரா? எப்படியாவது கேட்டு அவரை எனக்கு கட்டி வைங்கக்கா. அக்கா அக்கா கடைசி வரை நீங்களும் கௌசல்யாவும் மாமாவோடையே இருக்கலாம். அவர் சம்மதிக்கலேனா வருத்தப்படக்கூடாது. இப்படி ஒரு நல்ல மனுஷன் கிடைக்கலேனா வருத்தப்படாம எப்படிக்கா? வேதனையுடன் சொல்ல, மறுத்தால் கடைசி வரை போராடுறேன், பொய்த்து போனால் நான் பொறுப்பில்ல. எங்க விஷயத்தை யாரிடமும் நீ சொல்லக்கூடாது. மாமா சம்மதிச்சா அப்பா அம்மா கிட்ட சொல்லுவேன். இல்லேனா இந்த ரகசியம் வெளியே வராது. சத்தியம்க்கா. திவ்யா அன்பு தன்னை மணந்து கொள்வான் என்ற நம்பிக்கையில் போனாள். அன்று சாமியறையில் வைத்து கேட்டாள் மெதுவாய், திவ்யா பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன், எதுக்கு? நல்ல பெண்தான். அவளை மணந்து கொள்றீங்களா? என்ன அர்ச்சனா, விளையாடுறியா? கோபமாய் கேட்டான். சத்தம் சத்தம், மெதுவாய் பேசுங்க. அவள் உங்களை பிடிச்சிருக்குன்னா நீங்க சம்மதிச்சா ரெண்டாம் தாரம் பண்ணிக்கலாம்னு தோணுதுக்கான்னு சொல்ல நம்ம விஷயத்தை சொல்ல பூரிச்சு போயிட்டா. எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் மாமாவை கட்டிக்கிறேன்னு சொல்றா. என்ன சொல்றீங்க? அர்ச்சனா ஆழமாய் அவனை ஊடுருவி பார்த்து கேட்க அன்பு தடுமாறினான். எனக்கு கல்யாணம் வேண்டாம். ஏன்? ஏன் வேண்டாம்? உங்களுக்குன்னு ஒரு மனைவி, அழகழகா லட்டு லட்டா குழந்தைகள்னு கனவில்லையா? உங்க மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? சரியான காரணம் வேணும். சொல்லாட்டி விடமாட்டேன் அன்பு என்று கராராய் கூறி அர்ச்சனா அவன் முகம் பார்க்க, சரியான சமயம், உன் காதலை சொல்லிவிடு என அவனுடைய மனசு அறிவுறுத்த, நான் ஒன்று சொன்னால் என்னை தப்பா நினைக்க மாட்டியே? என்ன சொல்லுங்க? நான் உன்னை காதலிக்கிறேன் அர்ச்சனா. இன்னமும் காதலிக்கிறேன், இனியும் காதலிப்பேன். நிஜம் அர்ச்சனா. தவிப்போடு மனதில் அடைத்து கொண்டிருந்ததை அன்பு இறக்கி வைக்க அர்ச்சனா ஒரு கூடை செந்நெருப்பை அள்ளி தலையில் கொட்டியவனங்காய் துடித்தாள். என்ன அன்பு? ஏன்? நிஜமா அன்பு? பதை பதைக்க கேட்டாள். காதல் கேட்டுட்டு வராத அர்ச்சனா, தன்னாலே வரும். அப்படித்தான் எனக்கும் வந்தது. கணேசுக்கு முன்னாலே உன்னை பார்த்த நொடியே என்னுள் காதல் ஊடுருவி விட்டது. அதை உன்கிட்ட சொல்ல நினைக்கும் போது நீயும் கணேசும் முந்திக்கிட்டீங்க. என்னுள் எழுந்த காதலை பொங்கி எழுந்த வேகத்திலேயே என்னுள் போட்டு புதைச்சிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும்னு வேண்டிக்கிட்டேன். ஆனால் உன்னிடம் எதையும் எதிர்பார்த்து நான் உனக்கு அடைக்கலம் கொடுக்கல. இதை நீ புரிஞ்சுக்கணும் அர்ச்சனா. அர்ச்சனா விழிநீரை துடைத்து அவனை பார்க்க மீண்டும் சொன்னான். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் காதலிச்சுட்டு இருக்கேன். என் தவத்தால் யாசகமாய் நீ காதல் பிச்சை போட்டாலும் நான் ஏத்துக்குவேன் அர்ச்சனா. மகிழ்ந்து போவேன் அர்ச்சனா. என் வாழ்க்கையில் அர்ச்சனாவை தவிர வேறு பெண் வர முடியாது. அர்ச்சனாவை தவிர வேறு பெண்ணை மனதால் கூட நினைக்க மாட்டேன். உயிர் கரைந்து உருகி அன்பு கூற, அது மட்டும் இந்த பிறவியில் நடக்காது.
கணேஷ் என் இதயத்துல ஸ்ட்ராங்கா ஏறி உட்கார்ந்துட்டான். அவனை என்னால் மறக்கவே முடியாது. என்னை வீணா இணைச்சு உங்க வாழ்க்கையை அழிச்சுக்காதீங்க என்று சொல்லிவிட்டு அழுதாள். கணேசை மறக்கும் காலம் என்னை ஏற்றுக்கொண்டால் மகிழ்ந்து போவேன் அர்ச்சனா. எத்தனை நாட்கள், மாதங்கள், வருடங்கள், ஜென்ம ஜென்மமானாலும் உனக்காக காத்திருப்பேன் அர்ச்சனா நெஞ்சில் வலியோடு சொன்னான். என் காதல் நிஜமானால் ஒரு நாள் எனக்கு நீ கிடைப்பாய் அர்ச்சனா. உங்கள் நினைவு ஒரு காலும் நடக்காது. நம்பிக்கைதானே அர்ச்சனா மனித வாழ்க்கையின் அச்சாணி பரிதாபமாய் சொல்ல, உங்கள் நம்பிக்கை பொய்த்து போகும் சட்டென்று சொன்னாள். பொய்க்கட்டும், இந்த பேச்சை விடு. நான் உன்னை நேசிக்கிறேன் என்பதற்காக நீ உன்னை மாற்றிக்க வேண்டாம். எப்போதும் போல இயல்பா பழகு. என்னைக்குமே அர்ச்சனாவுக்கு அன்பு நல்லவனாய்த்தான் இருப்பேன். உனக்கு என்னிடம் எந்த ஒரு பயமும் வேண்டாம். காதல் என்பது ஒரு உணர்வு. காதல் என்பது என் உயிர் மூச்சு. அந்த உணர்வும் உயிர் மூச்சும் உன்னை சுற்றிட்டு இருக்கும். ஆனால் உன் ஆடை உரித்து அசிங்கமாய் பார்க்காது. உன் கற்பை என்றுமே களவாட நினைக்காது. என் விரல் நெகம் கூட கனவிலும் அத்துமீறி தொடாது அர்ச்சனா விழிகள் கலங்க கூறினான். நீ சுவாசிச்சு விட்ட காற்றை நானும் சுவாசிச்சுட்டு, உன்னை தீண்டிய தென்றல் அப்படியே என்னையும் தீண்டிக்கொண்டு, உன்னை வாட்டிய வாடை காற்று என்னையும் வாட்டிக்கொண்டு, இந்த இந்த பாக்கியம் மட்டும் போதும் அர்ச்சனா எனக்கு. என் உயிர் மூச்சு உள்ளவரை காதலை என் சுவாசமாய் கொண்டு வாழ்வேன். காதலே என் சுவாசமாய் கொண்டு வாழ்ந்து மரணிப்பேன். என் காதல் என்ற ஜீவாத்மா பரமாத்மாவான உன்னை சுற்றி சுற்றி காக்கும், கரையும் கலங்கும். உன் உடம்புல உரிமை கொண்டாட என்னைக்குமே வரமாட்டேன் அர்ச்சனா. உன் காலம் உள்ளவரை உன் அருகில் வீட்டையும் வாசலையும் காக்கும் கூர்க்கா போல உன் வாழ்க்கையை காக்கும் காவலனாய் இருக்க அனுமதித்தால் போதும் அர்ச்சனா. இனி என்னிடம் கல்யா கல்யாணம் பண்ணிக்க மட்டும் வற்புறுத்தாதே ப்ளீஸ் சொல்லிவிட்டு போய் படுத்து விட்டான். அன்பு சுமையிறங்கிய உணர்வுடன் படுத்து உறங்க, அர்ச்சனாவோ நெஞ்சில் பாரமேற்றி விடியாத இரவோடு அவன் சொற்களை அசை போட்டு கொட்ட கொட்ட விழித்திருந்தாள். தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.